வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்று ரேடியன் IAS academy. So ரீசெண்டாக நமக்கு தெரியும் Group 2 mains Group 2A mains தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டது. அது வந்து அடுத்த மாதம் வந்து அதனுடைய தேர்வு நடக்க உள்ளது. அது சம்பந்தப்பட்ட சில ஷாக்கான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் விகடனில் வந்திருக்கு. இன்னைக்கு நேற்றல்ல, பல வருடங்களாக நிறைய தேர்வாணையங்களில் குளறுபடி நடந்துள்ளது. அது எஸ்எஸ்சி ஆகட்டும், ஈவன் யூபிஎஸ்சி ஆகட்டும். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குளறுபடிகளுக்கு பெயர் போனது வந்து பார்த்திங்கன்னா TNPSC and TRB and also TNUSRB. இது ஒவ்வொன்றும் வந்து நிறைய குளறுபடிகள், நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்கும். நமக்கு தெரியும். எல்லா தேர்வாணையங்களும் 100% வெளிப்படைத்தன்மையுடன் நடக்கிறது அப்படின்னு யாராவது நம்புனா அவர்களைப் போல ஒரு முட்டாள் வேற யாரும் இல்லை. நிறைய குளறுபடிகள், ஊழல்கள் தொடர்ந்து பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நடந்த முடிஞ்ச குரூப் 2A மெயின்ஸுக்கு நம்ம வருவோம். ஸோ ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரிடம் பேசினோம். சிறு சிறு பிராந்தியங்களை நிர்வகிக்கும் பகுதிதான் என்றாலும் இந்த குரூப் 2Aங்கிறது குரூப் 4க்கு அடுத்த போஸ்ட், அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட். ப்ரொமோஷன் அடிப்படையில் உயரிடத்தை அடைய முடியும். அடுத்த ப்ரொமோஷன்லேயே குரூப் 2 போஸ்ட் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் இருந்ததுன்னா குரூப் 1 போஸ்ட்டும் போவாங்க. இதனால் இந்த பதவிகளுக்கு எப்போதுமே ஏக கிராக்கி உண்டு. பணமும் அதற்கேற்ப விளையாடும். ஏன்னா இது வந்து MCQ type மட்டும்தான், இங்கே டெஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது. ஹெட்டிங் இதுதான்: பணத்துக்கு பதவி, பலி கொடுக்கப்பட்ட ஆடு, ஏன் ரத்தானது தேர்வு. அமைச்சர்களும் அதிகாரிகளும் கூட்டணி போட்டி கொண்டு வசூலித்திருக்கிறார்கள் இந்த குரூப் 2A மெயின்ஸுக்கு. முதற்கட்ட தேர்வு முடிந்த நிலையில் யார் யார் பெயரை இரண்டாம் கட்ட தேர்வில் டிக்கடிக்க வேண்டும் என்ற பட்டியலும் தயாராகி இருக்கிறது. அது ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்லேயே விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்க. புதிய அதிகாரிகளுக்கு தேர்வு நடத்தும் ஆணையத்திற்கு சமீபத்தில் பொறுப்பேற்ற துடிப்பான அதிகாரியிடம், அவர் தான் வந்து mister Shanmuga Sundaram IAS, controller of examinations, அந்த பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள். படித்தவுடன் பட்டியலை கிழித்து குப்பையில் போட்டிருக்கிறார் அந்த அதிகாரி. தேர்வை முறையாக நடத்தி மெரிட் அடிப்படையில் தான் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று கராராக கூறியிருக்கிறார். அரண்டு போன அமைச்சர்கள் சிலர் கை நீட்டி வாங்கிவிட்டோம், பதவி கிடைக்கவில்லை என்றால் பணம் கொடுத்தவர்கள் நெருக்குவார்களே, யாரிடம் என்னென்ன வீடியோ இருக்கிறதோ, தேர்தல் நேரப்படி நமக்கு நெருக்கடி ஆகிவிடப் போகிறது என்று பதறியிருக்கிறார்கள். அப்போது தென்மண்டலத்தை சார்ந்த ஒரு அமைச்சர், பேசாமல் இரண்டாம் கட்ட தேர்வை ஏதாவது குழப்படி செய்து ரத்து செய்து விடுவோம், குடைச்சல் கொடுக்கும் அந்த அதிகாரியை இதையே காரணமாக சொல்லி மாற்றிவிட்டு புதியவரை போட்டு காரியத்தை சாதித்து விடலாம் என்று ஐடியா கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த ஐடியாவின்படி தலைநகரில் தேர்வு எழுத வந்த சிலருக்கு மட்டும் தேர்வு மையத்தின் முகவரி திட்டமிட்டு மாற்றப்பட்டிருக்கிறது. பேனாவும் கனவுமாக வந்த தேர்வர்கள் பலரும் குழம்பி போய் போராட்டத்தில் குதிக்க அசாதாரண சூழலை காரணம் காட்டி அந்த தேர்வையே ரத்து செய்ய வைத்து விட்டனர் என்றார் விரிவாக. இந்த சூழ்ச்சி எதுவுமே தெரியாமல் தேர்வர்கள் போராட்டத்தில் குதித்த சமயத்தில் தன்னுடைய செல்ல வளர்ப்பு நாயுடன் விளையாடி கொண்டிருக்கிறார் சுல்தான். அதாவது வந்து சிஎம் நாலேஜுக்கு இது எதுவுமே தெரியாது. இது வந்து சிஎம் நாலேஜ் இல்லாமல் இந்த மினிஸ்டர்ஸ், இந்த ஆஃபீஸர்ஸ் இவங்க பண்ற குளறுபடி தான் சொல்றாங்க. ஸோ போராட்டம் குறித்து அரண்மனை அதிகாரிகள் சொன்னதும் இந்த தேர்வர்களுக்கு மட்டும் தனியாக தேர்வு நடத்த வேண்டியதானே என்று கேட்டிருக்கிறார். அதற்கு எல்லா இடத்திலும் தேர்வு தொடங்கி 1 மணி நேரம் ஆகிவிட்டது, இவர்களுக்கு மட்டும் தனியாக நடத்தினால் குழப்பங்கள் வரும் என்ற காரணங்களை சொல்லி தேர்வை ரத்து செய்யும் தகவலையும் சொல்லியிருக்கிறார்கள் அதிகாரிகள். இந்த குழப்பங்களை மூடி மறைக்க ஒரு ஆட்டையும் பலி கொடுத்திருக்கின்றனர். ஸோ நினைச்சு பாருங்க, இந்த தேர்வுக்காக ஏன்னா குரூப் 4ல் மிஸ் ஆனவங்க ஓரளவு டிகிரி வச்சதுனால எனக்கு ஒரு போஸ்ட் வேணும் அப்படிங்கிறவங்க எழுதுறது வந்து MCQ type, எனக்கு டிஸ்கிரிப்ட் எழுத முடியாது அப்படிங்கிறவங்களும் குரூப் 2A mains. So இப்படிப்பட்ட தேர்வில் இதை நம்பி தேர்வுகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து இப்படி விளையாண்டால் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏழை தேர்வர்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், ஆதரவற்ற கைம்பெண்கள், இவர்களெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. இவர்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது பாருங்க, இவங்க சொல்கிறத வச்சு தான் நம்ம எப்பவுமே ஒவ்வொரு ப்ரிலிம்ஸில் நான் நல்லா பண்ணியிருந்தேன், எப்படி எனக்கு அது இவ்வளவு எக்ஸ்ட்ராவாக மொதல் வந்து ஒரு 5000 பேர் தான் எடுக்கதா இருந்தது, இப்போ கூடுதலாக ஈக்குவலாக எடுத்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எடுக்கும் போதும் என்னால் வர முடியல, கட் ஆஃப் தேவையில்லாமல் கூடுது. நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதை விட கட் ஆஃப் அதிகமாக கூடுகிறது. என்ன காரணங்கிறதுக்கு ரீசன் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கேன். வெளிப்படைத்தன்மை இருக்காது. இப்போ TNPSC இவங்களுக்கு இதுதான் மார்க்கு, ஒரு எக்ஸாமே எழுதாதவரை கூட சொல்லி இதுதான் அவர் மார்க் அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி தெரியும், நமக்கு எப்படி அதை ப்ரூவ் பண்ண முடியும்? இவர் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி குரூப் 4லேயோ குரூப் 2Aலேயோ குரூப் 2லேயோ அல்லது குரூப் 1லேயோ வந்து TNPSC release பண்ணால் அதை நம்ம தான் வேணும் நம்ம, சரிங்களா? அதுக்கு என்ன ப்ரூஃப்? அது இல்லை அப்படிங்கிறதுக்கு அப்போ யார் வேணாலும் எக்ஸாமே எழுதாதவங்களை கூட இடையில சேர்க்க முடியும். ஸோ ஒவ்வொரு தேர்வுலையும் குரூப் 4, குரூப் 2, 2A, group 1ல ஏதோ ஒரு 10% ஒரு 5% அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்ததுன்னா நடக்குது, அப்படிதான் நடக்குது, அதிகமாகவும் நடக்குது. அது மாணவர்களுக்கு தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் போயிட்டேன் இல்லை பாருங்க நேரமாக நடக்குது அப்படின்னா, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் அந்த அதையும் தாண்டி போயிருக்கிறீங்க. GROUP-1 போன்ற தேர்வுகள்லாம் அந்த சதவீதம் வந்து அதிகம். அது தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு தெரியும். ஃபுல்லாக எப்போ வர வச்சுக்க மாட்டாங்க, ஃபுல்லாக வச்சுக்கிட்டா தான் தெரிஞ்சிருமே, சரிங்களா? அந்த சதவீதம் வந்து கூடிக்கொண்டு போகிறது. அதுதான் வந்து ரொம்ப கவலை இருக்கக்கூடிய விஷயம். ப்ரிலிம்ஸ்ல இருந்தே இருக்கு. குரூப் 4ல் நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டே அங்கங்கே ஊர் ஊராக போனேன், படித்தேன், நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்னு ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அது மாதிரி ஆட்களை எல்லாத்தையும் களை எடுத்தாங்க நம்ம தேர்வர்கள் எல்லாம் நம்ம பண்ண ஆர்ப்பாட்டத்தினால். இந்த குரூப் 2Aயும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வர்கள் தெரியல, யாரெல்லாம் கருப்பாடுகள் அப்படிங்கிறதே தெரியல. தேர்வர்கள் முட்டாளாக இருக்கிறோம். அதுக்காக லீவ் போட்டு படிச்சு பெற்றோர்கள் வேற ஊர்ல இருந்து வந்து தேர்வு எழுதி அன்னைக்கு ஒரு நாள் எழுதி எவ்வளவு மன உளைச்சலா இருக்கும் நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட தேர்வர்களோட மன உளைச்சல் இதெல்லாம் பார்த்து திருந்துவார்களா அதிகாரிகளும் அமைச்சர்? அடுத்த வீடியோல பார்க்கலாம்.